என்ன மோகன்லால் சாரே கேட்டாரு, ஐயோ இது என் செட்ல நடந்த சார், நான் பேரு சொல்ல விரும்பல. நான் நடந்து போகும்போது பாக்குறது நான் பார்த்தோன்னே I knew it was a wrong video. நான் ஒன்னே ஒண்ணு பிரஸ் கிட்ட கேட்கிறேன், தயவு செஞ்சு சொல்லுங்க உங்களுக்கு தெரியாதுன்னு. எவன் எவனோ உட்காந்துக்கிட்டு பக்கத்துல இருந்து பார்த்தவன் மாதிரி பேசுறாங்க.
பாதிக்கப்பட்டவங்க அதை வாயை திறந்து சொல்லணும்.
வாய் திறந்து உங்ககிட்ட வந்து சொல்லி நீங்க என்ன பண்ண போறீங்க?
பீப்புளுக்கு தண்டனை வாங்கி கொடுத்திருந்தா இது மாதிரி நடக்காது.
தண்டனை கொடுக்க முடியாது,
எப்படி
எனக்கு தெரியும், பேர் சொல்ல மாட்டேன். நான் மண்ணா இப்படி படுத்துக்கிட்டு துப்புனா என் மூஞ்சில தான் விழும். இங்க வந்து சொல்லு. ஏன்னா இது அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் சொன்னோம், பத்து வருஷம் பத்து, இது ஆம்பளைங்க கேட்கிற ஒரு காமனான கேள்வி. ஒரு நடிகர் குடிச்சிட்டு வந்து மிஸ்பிஹேவ் பண்ணாரு, ஆனா சொசைட்டி வந்து அந்த ஆம்பளைய தான் மேல தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. நாங்க இன்னும் இந்த மாதிரி கேவலமான விஷயத்த பேசிட்டு இருக்கோம். I think that is a failure. இந்த யூடியூப்ல வந்து இந்த அஞ்சாயிரம் ரூபாய்க்காக உட்கார்ந்துகிட்டு அடுத்தவங்களை கேவலமா எங்கேயோ சுருக்குன்னு இடிச்சது வந்து என் மகன் அதை பார்த்து என்ன கேட்கறான், what is this மாமி பண்றாங்க, நீங்க என்ன ஹெட்லைன் போடுவீங்க? பேட்டரை விட்டீங்க, ராதிகா விஷால் சவால் விட்டார், செருப்பால அடிக்க, என்ன இது? இல்ல இன்னொரு நடிகையோட பர்சனல் லைஃப் அவ கிடக்குறா, அவ நிர்வாணமா நடிச்சா, அவ யார்? யாருங்க என்ன? நான் நடிகர் சங்க ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலுக்கு வைக்கிற ஒரே ஒரு வேண்டுகோள், இந்த மாதிரி தவறா பேசுறவங்களை எந்த சினிமா சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிக்கு பேன் பண்ணு. அவங்க சம்பந்தப்பட்ட எந்த சேனலா இருந்தாலும் அவங்க கூப்பிடுற எந்த நிகழ்ச்சிக்கு போக கூடாது, பேட்டி கொடுக்க கூடாது, பேன் பண்ணுங்க.
ஹேமா கமிட்டியை பத்தி உங்களுடைய கருத்து மேம்?
நான் நிறைய சொல்லிட்டேன்ல.
அதான் மேம், அது தொடர்பாக இன்னைக்கு ஏதோ இன்வெஸ்டிகேஷன்லாம் நடந்து
உங்கள்ட்ட ஏதாவது என்கொயரி பண்ணதா தகவல்?
இல்லைங்க, ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி எனக்கு எஸ்ஐடில இருந்து ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி நான் ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட வந்து என் பாராட்டுகளை சொன்னேன். பரவாயில்ல, இவ்வளவு சீக்கிரமா நீங்க வந்து ஒர்க் பண்றீங்கன்னு சொன்னேன். அப்ப இது இந்த விஷயமா கேட்டாங்க. ஆமா நடந்ததுன்னு சொன்னேன். பட் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. There's no complaint. So என்னை இன்வெஸ்டிகேட் அவங்க பண்றதுக்கு எதுவும் கிடையாது. நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்னை இன்வெஸ்டிகேட் பண்ணலாம். கம்ப்ளைண்ட் கொடுக்கல. They just wanted a clarification, இது நடந்ததான்னு. That's all.
Ma'am, இந்த ஹேமா கமிட்டி மாதிரி தமிழ்நாட்டிலையும் ஒரு ஹேமா கமிட்டி அமைக்கணும்.
கண்டிப்பா நான் அது எப்ப சொல்லிட்டேன். கமிட்டினா வந்து நீங்க வந்து நான் ஒன்னே ஒண்ணு சொல்ல விரும்புறேன். ஏன்னா நீங்க பிரஸ் எல்லாருமே இருக்கிறதுனால. கமிட்டினா என்ன, இவ்வளோ அக்கிரமம் நடக்குதா தமிழ்ல? அப்படியெல்லாம் கிடையாது. தமிழ்ல அந்த அளவுக்கு நிறைய குறைஞ்சு போச்சு. ஏன்னா படிச்சவங்க வந்து வந்திருக்காங்க, அவங்கவுங்க வந்து அவங்க பிஹேவியர் மாறி போச்சு, அவங்களுடைய ஆட்டிடியூட் மாறி போச்சு, எல்லாமே வெரி வெரி என்ன சொல்றது, ரொம்ப கான்பிடண்டா இருக்காங்க, ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்காங்க, எல்லாரும் அந்த மாதிரி இருக்காங்க. ஸோ எங்கேயோ ஒரு இடத்துல நான் நினைக்கிறேன், ரெண்டாவது தரத்துல இருக்கிற கேரக்டர் ஆர்டிஸ்டோ இல்ல ஏதாவது ஒரு கதாபாத்திரம் எங்கேயோ ஒரு இடத்துல தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம், நான் ஏன் இதை பத்தி பேசுனேன்னா, இன்னைக்கு ஏன் பேசுனேன்னா, ஏன் அதுக்கு முன்னாடி சொல்லேன்னா, அந்த இடத்துல நான் என்ன பண்ணுமோ நான் பண்ணிட்டேன். என்ன மோகன்லால் சாரே கேட்டாரு, ஐயோ இது என் செட்ல நடந்த சார், நான் பேரு சொல்ல விரும்பல, இது நீங்களோ வேற யாரோங்கிறது நான் சொல்றேன். ஆனா யா பெரிய ஆளுங்கள் யாரும் அந்த செட்ல இல்ல. நான் நடந்து போகும்போது பாக்குறது நான் பார்த்தோன்னே I knew it was a wrong video. ஆனா எனக்கு அந்த பாஷையில எனக்கு அவ்வளவு ஃப்ளூயண்ட் இல்லாதனால நான் பேசல. தென் நான் ஒரு தமிழ் தெரிஞ்ச ஆள்கிட்ட இது என்னது இது அப்படின்னு, இல்லைங்க இந்த மாதிரி எல்லாம் வச்சு பிடிச்சி வாங்க வாங்கினா வாங்கிட்டேன். I I told them delete, but delete பண்ண சொன்னாலும் எவனோ ஒருத்தன் ஒரு காப்பி அனுப்பிச்சிருப்பான், ஃபார்வர்டு இருக்கும். அப்புறம் நான் வந்து ப்ரொடக்ஷனை கூப்பிட்டு சத்தம் போட்டு இந்த மாதிரி இது இது நீங்க வந்து நீங்க தான் பாதுகாப்பு கொடுக்கணும், இதெல்லாம் கேரவன்ஸோட கண்ட்ரோல் கிடையாது, இல்லைன்னா சும்மா அவர் மேல போடணும் இவர் மேல போடணும், இங்க சென்சேஷனலைஸ் பண்றதுக்காக இல்ல. ஹேமா கமிட்டியில இந்த மாதிரி அங்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஃபெயிலிங்ஸ் இருக்கு, அதை கரெக்ட் பண்றதுக்கு இதுவும் ஒரு ஒரு இடம், இந்த இடையும் இந்த இடத்தையும் நீங்க கரெக்ட் பண்ணுங்கிறதுக்காக தான் நான் இந்த விஷயத்தையே பேசுனேன். அண்ட் என் லைஃப்ல இது வரைக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன், நான் தனியா தான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். பெரிய சண்டை நடக்கும், அங்க ஹீரோவும் இருப்பாங்க. சில ஹீரோ வந்து என்னம்மா என்ன ப்ராப்ளம் கேட்பாங்க, சில ஹீரோஸ் கண்டுக்காத மாதிரி அந்த பக்கம் போயிடுவாங்க. So we have learn to survive on our women. நாங்க பெண்கள் வந்து பிறவிலேயே ரொம்ப ஸ்ட்ராங் ஆனவங்க, எங்களுக்கு எல்லாமே நம்மால செய்ய முடியும். ஆனா எங்கேயோ ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜில எங்களை பின்னாடி தள்ளிட்டாங்க. இன்ன வரைக்கும் நாங்க வந்து அதை போராடி
மேடம், Kerala போலீசாரிடம் அவங்க என்ன பழக்கம்னு சொல்லியிருக்கீங்களா மேடம்?
மேடம், Tamil Cinema Tamil Cinema-ல இது போன்ற பிரச்சனைகள் மூடி மறைக்கப்படுறதா நினைக்கிறீங்களா?
சார் மூடி மறைக்கிறது இல்லைங்க. நீங்க இப்ப நான் ஒன்னே ஒண்ணு பிரஸ் கிட்ட கேக்குறேன், தயவு செஞ்சு சொல்லுங்க உங்களுக்கு தெரியாதுன்னு, உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க. எவன் எவனோ உட்கார்ந்துக்கிட்டு பக்கத்துல இருந்து பார்த்தவன் மாதிரி பேசுறாங்க, உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க.
மேம் இல்ல மேம், எங்களுக்கு தெரியுதுங்கிறதுக்காக நாங்க எழுத முடியாது மேம். பாதிக்கப்பட்டவங்க அதை வாயை திறந்து சொல்லணும்.
வாய் திறந்து உங்ககிட்ட வந்து சொல்லி நீங்க என்ன பண்ண போறீங்க?
இப்போ நீங்க வந்து தமிழ் சினிமாவுல இது போன இது மாதிரி நடந்ததே இல்லை நீங்க சொல்லவே இல்லை, குறைஞ்சிருக்குன்னு தான் நீங்க சொல்றீங்க.
டெஃபினட்டா நான் எயிட்டிஸ்ல இருந்து நான் பாக்குறேங்க.
அதை சுட்டி காட்டி இப்ப பேசியிருந்தா அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்திருந்தா இது மாதிரி நடக்காது.
தண்டனை கொடுக்க முடியாது,
எப்படி சொல்றீங்க?
எனக்கு தெரியும், நான் தெரிஞ்சனால சொல்றேன். நான் பேர் சொல்ல முடியாது, நான் பேர் சொல்ல முடியாது, பேர் சொல்ல மாட்டேன்.
அப்போ மூடி மறைக்கப்படுறதா தானே அர்த்தம்.
நான் மண்ணா இப்படி படுத்துக்கிட்டு துப்புனா என் மூஞ்சில தான் விழும், அதை நான் விரும்பல. இது எல்லாம் நிறைய பேர்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க, அங்கங்க தவறு பண்ணிருக்காங்க, இன்னைக்கு அதை அனுபவிச்சிருக்காங்க, அதை அனுபவிச்சவங்களும் நான் பார்த்துட்டேன். சோ அதை பத்தி நான் இப்ப பேச விரும்பல. ஏன்னா அந்த இடத்துல நான் எப்படி ஹேண்டில் பண்ணுமோ நான் ஹேண்டில் பண்ணிருக்கேன். அந்தந்த இடத்துல அந்தந்த ஹீரோயின்ஸும் அந்தந்த ஆர்டிஸ்டும் எப்படி ஹேண்டில் பண்ணுமோ அவங்க ஹேண்டில் பண்ணிருக்காங்க. இது வந்து மீடியால பேசியோ மக்கள் மக்களிடம் போய் எங்களுக்கு இப்படி நடந்து போச்சு, we are not helpless women, we are strong women. நாங்க கரெக்டா நாங்க ஹேண்டில் பண்ணியிருக்கோம். ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, வருங்கால பெண்களுக்கும் வருங்கால சமுதாயத்துக்கும் வருங்கால ஆர்டிஸ்டுக்கும் there should be a protect.
எரா மாறி போயிடுச்சு. எ- எங்கேயோ இருக்கிற ஒரு கேமரால ஒரு சிசிடிவில இருந்து நீங்க ஒரு விஷுவல் பிடிக்கிறீங்க, எழுதுறீங்க, கரெக்டா? சோ இப்ப இருக்க எரால ப்ளீஸ் இதெல்லாம் பாதுகாப்பு நீங்க கரெக்ட் பண்ணிக்கங்க. இப்ப நான் ப்ரொடியூசர் கவுன்சில் போனேன்னா நான் அக்ரிமெண்ட் கேட்கறேன்ல, இதுல நாங்க என்னென்ன ப- பத்திரமா பாத்துக்கணும்னா, ஐயோ நீங்க இந்த மாதிரி எல்லாம் இருபது வருஷத்துக்கெல்லாம் ரைட்ஸ் கொடுக்காதீங்க, மூணு வருஷம் கொடுங்க, அந்த மாதிரி எவ்வளவு ஐடியா சொல்ல போகும்போது இதுவும் பெண்களுக்கு நீங்க வர இப்ப ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்ததுன்னா ஒரு கமிட்டி இருந்தா அது நடிகர் சங்கத்துல நான் நாசர் கிட்ட சொன்னது வந்து கீப் அ ஸ்ட்ராங் கமிட்டி. ஒரு போலீஸ் ஆபீசரோ ஒரு லாயரோ இதை வச்சீங்கன்னா ஒரு செக்யூர், ஐயோ இவங்க கிட்ட சொன்னா ஏதாவது நடக்கும்னு நம்புற ஒரு கமிட்டி வைங்க. ஏன்னா நான் ஏன் சொன்னேன்னா நிர்பயா கேஸ் வந்து எட்டு வருஷம் ஆச்சுன்னு அது கொச்சப்படுத்துறதுக்காக சொல்லல. நிர்பயா கேஸ் வந்து அந்த லென்த் வரப்போ அவ்வளோ வருஷம் வரப்போது நமக்கே பெண்களாக என்ன நாங்க என்ன நினைப்போம், ஐயோ யாருக்குமே அது ஒரு என்கரேஜிங்காவே இல்லை. இன்னைக்கு கல்கட்டால அந்த பொண்ணு பரிதாபம் செத்தப்போ ஐயோ இந்த பொண்ணுக்கு எப்ப நியாயம் கிடைக்கும் சொல்றாங்கன்னு நினைக்க போகுது. இன்று பிரதமர் மோடிஜி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி தன் தவறுகள் பெண்களுக்கோ குழந்தைங்களுக்கோ நடந்தா you have to fast track it, சீக்கிரமா முடிக்கிறதுக்கு நீங்க வலியுறுத்துங்கன்னு சொல்லியிருக்காரு. ஒரு பிரைம் மினிஸ்டர் சொல்ல போகும்போது எங்களுக்கு மனசு திருப்தியா இருக்கு, ஓஹோ இது மாறணும், மாறத்துக்காக தான் நான் குரல் கொடுத்தேன். நெக்ஸ்ட் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட்டுங்க, நீங்க யாராவது என்ன கேள்வி கேட்பது நீங்க எந்த பத்திரிக்கைன்னு எனக்கு சொல்லுங்க, because I want to be aware. ஆ சொல்லுங்க. நீங்க
ராம்குமார் ஃப்ரம் மாலை.
மாலை முரசு சொல்லுங்க.
விசாகா கமிட்டி ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சாங்க. அந்த கமிட்டிக்கு இது வரைக்கும் ஒரு கம்ப்ளைண்ட் வரல அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அந்த கமிட்டியை மாற்றணும்னு சொல்றீங்களா?
யார் இருக்காங்க இந்த கமிட்டியில?
இல்லை, ஏற்கனவே ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்களே அந்த
இல்ல யார் இருக்காங்க இந்த கமிட்டியில?
அவங்க நடிகர் சங்க நிர்வாகிகள்.
Thank you. Next.
Madam, உங்களுடைய சின்ன திரை குழுல வந்து எல்லா நடிகைகளும் வந்து குமுதம்.
நீங்க எந்த பத்திரிக்கைங்க? சரி சொல்லுங்க.
உங்க சின்ன திரை குழுவுல வந்து எல்லாரும் உங்களுடைய படப்பிடிப்பின் போது பாதுகாப்பா இருப்பதா சொல்லி எல்லா நடிகைகளும் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது பெரிய திரையில யார் பொறுப்பெடுத்துக்கிட்டு அவங்கள பாதுகாக்கணும்?
ப்ரொடியூசர், ப்ரொடக்ஷன்.
அது பண்றாங்களா? தமிழ் சினிமால பண்றாங்களா அதை?
இப்போ இருக்கிற காலகட்டம் வந்து நான் இப்போ எல்லா ஹீரோஸ் கூடயும் நடிச்சிருக்கேன், எல்லா புது ஹீரோஸ் கூடயும் நடிச்சிருக்கேன், புது டைரக்டர்ஸ் கூட நடிச்சிருக்கேன். பாதுகாப்புங்கிறது இப்போ I don't see ஒரு பெரிய ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கிற மாதிரி என் கண்ணு முன்னாடி தெரியல. முன்ன தெரிஞ்ச மாதிரி இப்ப தெரியல, பின்னாடி ஏதாவது நடக்குதான்னு தெரியல, இல்ல அவங்கவுங்க லவ் பண்றேன்னு சொல்லி ஏமாத்துறாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இது வேற மாடல் இப்ப, சரிங்களா? ஆஹ் அதனால எனக்கு அது அவ்வளோ என் கண்ணுக்கு வரல. பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது இந்த மாதிரி டான்சர்ஸுக்கு, அடுத்த ஆர்டிஸ்டுங்களுக்கு, செகண்ட் கிரேட் ஆர்டிஸ்ட்க்கு அதுக்கு கிரேடுன்னு சொன்னா இன்னொரு கேரக்டர் பண்றவங்க. இப்ப ஹீரோயின்னா எல்லாரும் விழுந்தடிச்சு எங்களை கவனிப்பாங்க. அடுத்த கேரக்டர் ஆர்டிஸ்ட்னா அவங்கள வந்து பாதுகாப்பு பாதுகாக்க வேண்டியது ப்ரொடியூசர். இது நான் ப்ரொடியூசர் கவுன்சிலே சொல்லியிருக்கேன். நீங்க வந்து இவங்களுக்கு வந்து ஒரு டாய்லெட்டோ சேஞ்சிங் ஃபெசிலிட்டிஸோ கேரவேன்ஸ் வந்து ப்ரொடெக்டடா இருக்கோ இதெல்லாம் பார்க்க வேண்டியது ப்ரொடக்ஷன். ஸோ அங்க ஏதாவது ஒரு தவறு நடந்தா அந்த பெண்ணுக்கு நம்ம அவேர்னஸ் கொடுக்கணும். நீ இங்க வா, இங்க வந்து பதில், இங்க வந்து சொல்லு. ஏன்னா இது அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் சொன்னோம், பத்து வருஷம் பத்து, இது ஆம்பளைங்க கேட்கிற ஒரு காமனான கேள்வி. ஒரு பெண்ணோட மனநிலை யாருக்குங்க தெரியும்? அந்த அஞ்சு வருஷத்துல எவ்வளவு வேதனை அனுபவிச்சிருக்காங்க, வேலை இல்லாம கஷ்டப்பட்டிருக்காங்க, குடும்பத்தை பாத்துக்கணும், குழந்தைய பாத்துக்கணும், எவ்வளவு விஷயத்த சுமந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா பெண்களும் ஒரு ஒரு துறையிலையும் நான் சொல்றேன், ஒரு ஒரு துறையில, அது யாரா இருக்கட்டும், ஒரு சமைக்கிற பொம்பளையா இருக்கட்டும், இல்லாட்டி பெரிய ஷெஃபா இருக்கட்டும், ஒரு பெரிய ஐடி கம்பெனில இருக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்க எல்லாம் பாதிக்கப்படுறது படுறவங்களுக்கு இப்ப ஐடி கம்பெனில you have a H R department. அந்த மாதிரி ஒரு ஹை லெவல் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் நம்ம உருவாக்கணும் வித் ட்ரஸ்ட்வர்த்தி பீப்புள்.
விஷால் அவர்கள் இது தொடர்பா வந்து கமிட்டி அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்களே,
பண்ணட்டும்.
அதுக்கு நீங்க ஏதாவது அறிவுரைகள் ஏதாவது கொடுக்குறீங்களா?
அவர் கேட்டா நான் சொல்லுவேன்.
மேடம் மேடம் நீங்க சொன்ன மாதிரி வந்து தண்டனை, sorry, I'm Subash from Redpix.
நீங்க எந்த பத்திரிக்கைங்க? எங்க?
Redpix.
Okay.
நீங்க சொன்ன மாதிரி வந்து தண்டனை கிடைக்குது கிடைக்கல, கமிட்டி போறாங்க போடலன்றது வேற. பட் வந்து இங்க பேசிக்காக மைண்ட் செட்டே வந்து நிறைய பேருக்கு ப்ராப்ளமாக தான் இருக்கு. இப்போ வந்து
ஜென்ரலா I think இந்த காலத்து நிறைய யங்ஸ்டர்ஸுக்கு மைண்ட் செட்டே ராங்கா இருக்குங்க.
மேம், இந்த காலத்து ஜென் ஜென்ரேஷன் மட்டும் இல்லை மேடம். இப்போ வந்து இப்போ சமந்தா வந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரியில இந்த மாதிரி ஒரு கமிட்டி அமைக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
It is getting worse every year.
நீங்க வந்து தமிழ்ல அமைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மற்ற ஆக்டர்ஸ் கிட்ட கேட்கும்போது வந்து அவங்க வந்து தமிழ்ல அந்த மாதிரிலாம் நடக்கிறதே இல்லை, இங்க வந்து இதை பத்தி எனக்கு தெரியாது, இதை இது வந்து எது வேணா நடக்கலாம்.
நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, இருக்கலாம் அவங்கள அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இருக்கலாம், என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி இருக்கலாம். நானும் இப்ப கூட சொல்றேன், நான் முன்ன பார்த்த மாதிரி இப்ப வந்து எனக்கு அவ்வளவு கண்ணுக்கு தெரியல. ஒருவேளை நான் கேரக்டர்ஸ் பண்றதுனால நான் அதை பார்க்கலையா எனக்கு தெரியல. பட் யூஸ்வலா வந்து ஏதாவது ஒரு ஆர்டிஸ்ட் வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, ஆஹ் முன்னெல்லாம் யாராவது வந்து என் ரூம்ல இருப்பாங்க, இல்லைன்னா செட்ல வந்து மேடம் நான் உங்க பக்கத்துல உட்காந்துக்கிறேன், அங்க தனியா உட்காந்தா அவங்க ஒரு மாதிரியா பேசுறாங்கன்னா சரி பக்கத்துல உட்காரு, யாரு நான் இருக்க பொண்ணு அவங்க யாரும் வரமாட்டாங்கன்னா அந்த பொண்ணுக்கு ஒரு தைரியம் வந்திருக்கு. இது ஒரு பெரிய நடிகை, ஒரு பிரபல நடி நடிகரை கல்யாணம் பண்ணியிருக்கு. அந்த பெண்ணுக்கு நான் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு பெரிய ஒரு நடிகர் குடிச்சிட்டு வந்து மிஸ்பிஹேவ் பண்ணாரு. அப்ப என் கணவர் பக்கத்துல இருந்தாங்க. என் கணவர் வந்து தயவு செஞ்சு நீ எதுவும் சொல்லாத, குடிச்சிருக்காங்க அப்படிங்கிறாரு. அந்த சமயம் பார்த்து அவர் எங்கேயோ கூப்பிட்டாங்க, போயிட்டாரு. அந்த ஆளை வந்து நான் என்னென்ன பேசணுமோ நான் பேசிட்டேன். அந்த பொண்ணு வந்து என்னை கட்டுப்பிடிச்சு சொல்லிச்சு, எனக்கு பாஷை தெரியாது, ஆனா நீ சொன்னது எனக்கு என்னமோ தெரியும், I love யூன்னு சொல்லி இன்ன வரைக்கும் எனக்கு ஒரு நெருங்கிய ஒரு ஃப்ரெண்டா இருக்காங்க. ஸோ தப்பு நடக்கிற இடத்துல தட்டி கேட்கிறோம், அதை கரெக்ட் பண்றோம். அதை கொண்டு வந்து நான் பப்ளிக்லயோ மீடியாலயோ அது போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணா என்ன பண்ண போறோம்? டிசப்பாயின்மெண்ட் எனக்கு என்னன்னா, நிறைய வந்து தப்பு பண்றவங்க நான் என் கண்ணால பார்த்திருக்கேன். நிறைய பேர் தப்பு பண்ணிருக்காங்க. ஆனா சொசைட்டி வந்து அந்த ஆம்பளைய தான் மேல தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க, மேல தூக்கி வச்சு நீங்க கொண்டாடுறீங்க. அப்ப எங்க ஹீரோயின்ஸ், ஒவ்வொரு ஹீரோயினுக்கும் ஒரு கதை இருக்குங்க, எனக்கு தெரியும். அந்த ஹீரோயின்ஸ் எல்லாம் என் பக்கத்துல உட்காந்துட்டு நாங்க இப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கோம். நாங்க எனக்கு அதுதான் எனக்கு ஃபெயிலியரா தெரியும். இந்த பக்கம் பார்த்தா சுனிதா வில்லியம்ஸ் அங்க ஆஹ், இங்க ஸ்பேஸ்ல உட்கார்ந்துருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா ஒரு கமலா ஹாரிஸ் வந்து பிரசிடென்ட்டுக்கு ரன் பண்றாங்க. நாங்க இன்னும் இந்த மாதிரி கேவலமான விஷயத்த பேசிக்கிட்டு இருக்கோம். I think that is a failure in society and for women.
இது ஜெனரேஷன் நினைக்கிறீங்களா, இல்ல இப்ப இருக்கிற ஜெனரேஷன்?
நடிகர் ரஜினிகாந்த் வந்து இந்த ஹேமா கமிட்டி விஷயத்தை பத்தி கேட்கும்போது எனக்கு தெரியலங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
தெரியலன்னா அவருக்கு தெரியலதான், அவர் தெரிஞ்சா அவர் சொல்லுவாரு.
இல்ல மேம், முன்னணி நடிகர்கள் திட்டமிட்டே அதை தவிர்க்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா இல்ல?
சார், நான் ஒன்னே இதுல இதுலயும் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்ப ஆஹ் ஆசைப்படுறேன்.
ஜீவாவும்
உங்களுடைய மௌனம் தப்பு. உங்களுடைய மௌனம், நீங்க வந்து இது எதுக்கு சொல்லணும், இது சொன்னா இது நான் என்ன என்ன பதில் சொல்லணும், ஒண்ணும் சொல்ல வேண்டாம். நான் இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக எல்லாரோடையும் உட்கார்ந்து நான் சரியாக செயல்படுவேன். ஒரு வார்த்தை சொன்னா அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து ஒரு சகோதரியா இருக்கலாங்க, தெரியாத மூஞ்சியா இருக்கலாம், but she is a woman. உங்க உங்க ஃப்ரெட்டர்னிட்டியில இருக்கிற பெண். அவங்க எ- பெரிய நடிகைகள் யார் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா ஒவ்வொரு கதாநாயகனுக்கு தெரியும், ஒவ்வொரு ஆர்டிஸ்டுக்கும் தெரியும், ஒவ்வொரு டைரக்டருக்கு தெரியும். தெரியலன்னு இல்லை, அவங்க வந்து ஒரு வார்த்தை அந்த பெண் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு சொன்னா உண்மையிலே சந்தோஷமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். நான் இது என் கணவரிடம் சொன்னேன். அவர் அப்கோர்ஸ் அது பொலிட்டிக்கலா அவர் எப்படி அது அது என்ன கரெக்ஷன் கொடுக்க முடியுங்கிறது அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா அவர் நடிகர் சங்கத்துல அவர் மெம்பர் கிடையாது, தூக்கி போட்டாச்சு அவரு. அஹ், அது இன்னும் அவங்களால அதை ரீஇன்ஸ்டேட் பண்ண தெரியல, தெரியலன்னு சொன்னேன். ஓகே, I didn't சே பண்ணல, தெரியலன்னு சொன்னேன். ஸோ பேசிக்கலி இந்த மாதிரி எல்லாரும் குரல் கொடுத்தா நீங்க வந்து பப்ளிக்ல கொடுக்க வேண்டாம். உங்களுக்கு பப்ளிக்ல பேச பிடிக்கல, ஏன்னா இந்த மாதிரி மீடியால பேசினா I think lot of people கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருக்காங்க, பண்றாங்க. நீங்க என்ன ஹெட்லைன் போடுவீங்க, என்ன ஹெட்லைன் போடுவீங்க? நானும் இதெல்லாம் பா பார்த்தா பேட்டரை விட்டீங்க, ராதிகா விஷாலுக்கு சவால் விட்டார், செருப்பால அடிக்க, இது என்ன இது? ஹுக்கு ஒண்ணு போட்டு, நாங்க போடாத ஹுக்கா டான்ஸா? ஆ, என்ன ஹுக்கு? நான் கேக்குறது வந்து கிரக்ஸ் ஆஃப் the matter. இன்னைக்கு என்ன, you all have sisters. உங்க எல்லாருக்கும் பெ- அம்மா இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க, மனைவி இருக்காங்க.
Please understand, என்னுடைய பர்சனல் லைஃபோ இல்ல இன்னொரு நடிகையோட பர்சனல் லைஃப், அவ கிடக்குறா, அவ நிர்வாணமா நடிச்சா, அவ யார், யாருங்க இவங்க? What is this rubbish? இது வந்து why don't you stand up? நீங்க நில்லுங்க எங்களுக்கு. நீங்க as a fourth estate you all should stand up for us. தப்புங்க, ஒரு பெண்ணை பத்தி இப்படி பேசுறது தப்பு. ஏன்னா நியூஸ் is different. நீங்க ஃபோர்த் எஸ்டேட். இந்த யூடியூப்ல வந்து எல்லாரும் see, நீங்க வந்து படங்கள் நல்லா இல்ல, படம் இப்படி படம் அப்படி என்ன வேணாலும் சொல்லுங்க, என்ன வேணாலும் சொல்லுங்க, அது ஜனங்க ரசிக்கிறாங்க. அவன் சொன்னான் பாருங்க, எவ்வளவு அழகா சொல்றான் பாருங்க, ஓகே உன் திறமை இருக்கு பேசுறதுக்கு, நீ பேசுற. மீதி பேரெல்லாம் இந்த அஞ்சாயிரம் ரூபாய்க்காக உட்கார்ந்துகிட்டு அடுத்தவங்களை கேவலமா, என்ன கேவலமா பேசினா ஒரு எனக்கு ஒரு இதுவும் கிடையாதுங்க. ஒரு எனக்கு I am not interested, எனக்கு டைமும் இல்லை இதெல்லாம் பார்க்கறதுக்கு. பட் கேவலமா பேச போகும்போது நாளைக்கு, பட் இது ஏன் என்ன எங்கேயோ சுருக்குன்னு இடிச்சது வந்து என் மகன் அதை பார்த்தான். என் மகன் அதை பார்த்து என்ன கேட்கறான், what is this mummy, why are they writing like this, why can't you go hit them? I said hitting is not a solution, it is not a solution. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணேன். நான் ஏன் சொல்றேன்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணேன், நான் சொல்றேன் எனக்கு நூறு கேஸ், இது நூத்தி ஒன்னாவது case. There was no action taken. எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியல. வார்ன் பண்ணாங்க, ஓகே பண்ணலன்னா அதுக்கப்புறம் என்னை பத்தி பேசுறது கம்மி பண்ணிட்டான், அவ்வளவுதான். But what I am saying, நான் நடிகர் சங்கத்தையும் ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலுக்கு வைக்கிற ஒரே ஒரு வேண்டுகோள், இந்த மாதிரி தவறா பேசுறவங்களை எந்த சினிமா சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிக்கு பேன் பண்ணுங்க. ஆர்டிஸ்ட் அவங்க அவங்க சம்பந்தப்பட்ட எந்த சேனலா இருந்தாலும் அவங்க கூப்பிடுற எந்த நிகழ்ச்சிக்கு போக கூடாது, பேட்டி கொடுக்க கூடாது, பேன் பண்ணுங்க. நீங்க ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில்ல ஒரு வெரிஃபைடு அக்கவுண்ட், ஒரே ஒரு இடத்துல ஏதாவது தப்பான நியூஸ் வந்தா உங்க பிஆர்ஓ, அது அது ஒரு ரஜினிகாந்தா இருக்கலாம், ஒரு விஜயா இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம், அவங்க வந்து பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. உங்க பிஆர்ஓ கிட்ட சொல்லி விஜய் சாரோட ஸ்டேட்மெண்ட்டோ இல்லை கார்த்திக் சிவகார்த்திகேயனோட ஸ்டேட்மெண்ட்டோ you verify that. So பாக்குறவங்களும் இன்டெலிஜென்ட் பீப்புள் இருக்காங்கல்ல, அவங்க ஓ இங்க வெரிஃபை இருக்கு, இது வெரிஃபைடு இல்லைன்னு அட்லீஸ்ட் ஒரு சின்ன சேவிங் கெஸ்டர் பண்ணுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இவங்களை நிறுத்த முடியாது. எஸ் கோ.
மேடம், இப்ப நீங்க சொன்ன எல்லா ப்ராப்ளம் இருக்கும். உங்களுக்குன்னு ஒரு விமன் அசோசியேஷன் இருந்தா அது எல்லாத்தையுமே நீங்க சால்வ்
நான் அதுவும் சொல்லியிருக்கேன், அதான் விமனுக்குன்னு தனியா சொல்லியிருக்கேன். நான்
இல்ல மேடம், இப்ப நீங்க வந்து எல்லா எல்லா ஸ்பேஸ்லயும் நீங்க ஒர்க் பண்றீங்க. சீரியல்ஸ்ல ஒர்க் பண்றீங்க, சினிமாஸ்ல ஒர்க் பண்றீங்க, வேற வேற பிளாட்ஃபார்ம்லயும் உங்களால ஒர்க் பண்ண முடியும். உங்களை மாதிரி வேற ஜென்ரேஷன் வந்து ஏதாவது ஒண்ணு ஸ்டார்ட் பண்ணி வச்சா தானே அதை அடுத்த ஜென்ரேஷன் ஃபாலோ பண்ணுவாங்க.
இப்ப நடிகர் சங்கம்ன்ற மாதிரி நடிகைகள் சங்கம்
நடிகைகள் சங்கம், நடிகர் சங்கத்திலேயே மதிப்பு கிடையாது, இதுல நடிகைகள் சங்கம்.
கேரளால சொன்ன மாதிரி
ஏற்கனவே நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, எந்த தவறு நடந்தாலும் உலகத்துல ஒரு சின்மையா இருக்கட்டும், யார் வேணாலும் இருக்கட்டும், அவளைதான் தப்பு சொல்றாங்க. யாராவது இந்த ஆம்பளைங்களை ஒருத்தர் தப்பு சொல்றாங்களா? இப்ப நான் சொன்னா உங்களுக்கு நியூஸ், எல்லாரும் என்ன கேட்கிற கேள்வி வந்து யார் அது, அதுதான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் தவிர இதை எப்படி சால்வ் பண்றதுங்கிறது யாருமே பேசல. இது வரைக்கும் நானும் ஒரு பத்து இந்த ரெண்டு மூணு நாள்ல இன்டர்வியூஸ் இருக்கேன். ஏன்னா நான் வெளி வெளிநாடு கிளம்புறேன். நான் கேட்டேன், என்ன ஒரு பத்திரிகையாளர் கூப்பிட்டு, சார் இந்த நடிகருக்கு இவ்வளவு வருஷம் ஆச்சு, நான் நாற்பத்தாறு வருஷமா இருக்கேன், முப் முன்னூத்தி ஐம்பது படத்துக்கு மேல நடிச்சிருக்கேன், நாலாயிரம் அவர் டெலிவிஷன் பண்ணியிருக்கேன், நடிச்சிருக்கேன். எனக்கு யாராவது வாழ்த்து சொன்னாங்களான்னு? இல்ல. அப்ப don't ask me, எனக்கு கேட்காத, அவ்வளவுதான், that's it. So but எனக்கு அந்த அட்மாஸ்பியர் வர அந்த இடத்துக்கு வரத்துக்கு எனக்கு பிடிக்கல. நான் எல்லாரும் கூடயும் நல்லா பழகுவேன், எனக்கு அந்த இடத்துக்கு வரத்துக்கு எனக்கு பிடிக்கல. Because நாங்க எல்லாரும் ஒரு குடும்பமா வேலை பார்க்கிறோம். அப்படி இருக்க போகும்போது கொஞ்சம் அவங்கவுங்க அவங்க ஈகோவை விட்டுட்டு இந்த ஆல் ஒர்க் டுகெதர். டெஃபினட்டா இந்த மாதிரி ஒரு நல்ல இண்டஸ்ட்ரி எங்கேயுமே கிடையாதுங்க, எங்கேயுமே கிடையாது. It's a good industry. ஆனா ஒரு டிஸ்ஆர்கனைஸ்ட் ஆர்கனைஸ்ட் இண்டஸ்ட்ரிங்கிறது டிஸ்ஆர்கனைஸ் அதிகம், ஆனா ஆர்கனைஸ்ட் ஒரு பக்கம் பார்த்தா ஆர்கனைஸ்டா அவ்வளோ கன்ஃபியூஷன்லேயே வேலை நடக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கடுமையா கொஞ்சம் உழைச்சு எல்லா ஆர்டிஸ்ட் அதுக்கு வரணும். வரலைன்னா எப்படி பண்ண முடியும்? ஆனா மறுபடியும் சொல்றேன், உங்கள் மௌனம் தப்பாக புரியப்படும், என்னிடம் இல்லை மக்களிடம். ஏன்னா தமிழ்ல இருக்கிற எல்லா நடிகர்களும் எங்கேயோ ஒரு வகையில அரசியல் ஆசை, அரசியலுக்கு வரணும்னு ஆசை, அரசியல்ல செயல்படுறவங்களுக்கு ஆசை. நீங்க எல்லாம் மக்களுக்காக பேச போறீங்களே, உங்க கூட இருக்கிற பெண்களுக்காக ஒரு வார்த்தை சொல்லுங்க. Thank you.
Madam, நாட்டிலேயே உச்சபட்ச
Thank you, thank you, thank you. ஒரு குரூப் போட்டோ எடுத்துடலாம். தாய்.
நாட்டிலே உச்சபட்ச அதிகாரம் நீ- நீதிமன்றத்துக்கு இருக்கு. பாதிக்கப்பட்டவர்கள் நீதிமன்றத்தை நாடி இருக்கலாம், சட்டத்தை நம்பலாம், அதன் மூலமா வந்து நியாயத்தை பெறலாம். ஆனா ஏன் நான் நீதிமன்றத்தை நாடல, சட்டத்தை நம்பல? அப்படி எடுத்துக்கலாமா?
அப்படி இல்லைங்க. இப்ப நான் சாரியா கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன். நீங்க வந்து இப்போ ஒரு ரேப் கேஸ் வந்து நிர்பயா கேஸ் எவ்வளவு வருஷம் எடுத்ததுங்க? Please tell me. நீங்க ரிப்போர்ட்டர் தானே? எந்த ரிப்போர்ட்டர்?
உண்மைதான்.
குமுதா, சாரி குமுதன். ஆ, எவ்வளவு வருஷம் எடுத்ததுங்க?
உண்மையே தெரியவே
Eight years. Eight years. Okay. இப்ப நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். What do you think?
அப்ப நீதிமன்றத்தை நம்ப கூடாதுன்னு ஆயிடுச்சு.
நம்ப கூடாதுன்னு இல்லை, நான் சொல்றேன். எங்க எங்க இப்ப இன்க்ளூடிங் ஹேமா கமிட்டியில இன்னொரு ப்ராப்ளம் என்ன இருக்குன்னா, இப்ப எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியாச்சு, இந்த ஆர்டிஸ்ட் யார் யாருன்னு சுட்டி காட்டியாச்சு. ஓகே, இன்னும் இருக்கு. அது நடுவுல ஒரு பண்ண நடுவுல ஒரு பக்கத்தை காணுங்கிற மாதிரி ஒரு பெரிய பக்கமே காணாம போயிருக்காங்க. ஆ, முப்பத்தி ஆறு பேஜா நான் தெரியல, நான் இது பண்ணல. நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணோம்னு காணோம். அப்ப நீங்க என்ன நினைப்பீங்க? ஓகே, இந்த கேஸ் வந்து இப்ப போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா what is the next, இந்த ஃபார்ம் பண்றது கேஸ் பிக்கா இருக்குங்க.
ப்ரூஃப் எங்க? What is the proof? அப்ப என்ன ரேப் பண்ண போகும்போது நான் என் கேமரா பிடிச்சி செல்ஃபி எடுத்துட்டு இருப்பேனா? இல்ல என்கிட்ட தவறா பேசும்போது செல்ஃபி எடுப்பேனா? இல்லையே. There will be, அத வந்து கரெக்ட் பண்றது வந்து இமீடியட் ஆக்ஷன். அந்த இடத்துல அந்த பெண்ணுக்கு அந்த தைரியத்தை நாங்க கொடுக்கணும்னு சொல்றேன்.